ஹாய் எவ்ரிவன், இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா sum அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு aggregate function, சரிங்களா? ஸோ இந்த sum function என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் ஜஸ்ட்டு இருக்கிற வேல்யூஸ் எல்லாம் sum பண்ணி உங்களுக்கு காட்டும், சரிங்களா? இப்போ நம்ம சிட்டிங்கிற டேபிள் எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல அந்த டேபிள் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் சிட்டி அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஜஸ்ட்டு ரன் பண்ணுறேன். இப்போ இதில் என்ன பண்ணிருக்கலாம், உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்துருக்கு, சிட்டி நேம் வந்துருக்கு, ப்ளஸ் உங்களுக்கு கண்ட்ரி கோடும் சேர்த்து வந்துருக்கு, சரிங்களா? Sir country ID. So அந்த கண்ட்ரி ஐடி வந்து ஒரு இண்டிஜர் வந்துடும். இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னைக்கு இந்த sum function எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ரோஸ் வந்து ரிட்டர்ன் ஆயிருக்கு, சரிங்களா? இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஸோ இந்த ஸ்டாரை எடுத்து sum அப்படின்னு கொடுக்குறேன். சம்னு கொடுத்துட்டு கண்ட்ரி ஐடி அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன்னா இதை ரன் பண்ண போகிறோம். ஸோ இதை ரன் பண்ண அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டின வேல்யூ என்னன்னா முப்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது அப்படிங்கிற ரிசல்ட் நமக்கு கிடைச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இப்படி தான் அந்த sum ஒர்க் ஆகும். ஓகே, இல்லை இது வேற எப்படியாவது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கீங்க அப்படின்னா இதுல இன்னொரு பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஏதாவது ஒரு சர்டன் ரேஞ்சை வச்சு நம்ம குரூப் பை வேணா பண்ணி காட்டலாம், சரிங்களா? இதில் டிஸ்பிளே கொடுத்துட்டு ஓகே ஓகே இதில் எல்லாமே செப்பரேட் சிட்டியாக இருக்குது. ஸோ அதனால இதை பெருசாக நம்ம யூஸ் பண்ண முடியாது. வேற ஒரு டேபிள் தான் பார்க்கணும். ஓகே, வேற டேபிள். ஓகே, கண்டினியூ கண்டினியூ நீட்டாக தானே இருக்கும். அதோட டைமென்ஷன் இருக்கு. இந்த ஃபிலிம் டேபிள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம பண்ணுறதுக்கு ஆக்சுவலாக ஒரு கேட்டகரி வேணும், அதுதான் பார்க்குறேன், சரிங்களா? ஏன்னா இந்த கேட்டகரி வைஸ் நல்லா ஒரு அந்த இருக்கு. ஓகே, இந்த ரேட்டிங் எடுத்துக்கலாம். ஸோ இதில் எதை டேரக்ட் எடுக்கலாம், இந்த ரெண்டல் ரீஜன் எடுக்கலாம், இல்லை இந்த லென்த் எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ இந்த ஃபிலிம் இதை வச்சுக்குவோம். இப்போ என்ன பண்ணுறேன்னா ரேட்டிங் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளமாக இதை எடுத்துக்கிறேன். sum அப்படிங்கிறத யூஸ் பண்ண போகிறேன். லென்த் அப்படிங்கிறது ஆல்ரெடி இருக்குது. ஓகே, இப்போ இதை ரன் பண்ண போகிறேன். பட் இது எரர் அடிக்கும். இது என்ன நான் கேட்குறேன்னா இந்த ரேட்டிங்கை பேஸ் பண்ணி இப்போ பிஜியில் எவ்வளோ வேல்யூஸ் இருக்கோ அதை ஃபுல்லாக எனக்கு சம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறேன். இப்போ ஜின்னு ரேட்டிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ஜி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு முன்னாடி ஒரு மூணு தான் இருக்குது. ஸோ அந்த மூணையும் கூட்டி தரும். நிறையா இருந்துச்சு அப்படின்னா அந்த நாலாவது ஒன்று இருக்குது, இதையும் சேர்த்து சம் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை நான் ரன் பண்ண போகிறேன், நமக்கு எரர் அடிக்கும். ஏன்னா குரூப் பை மிஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு எரர் வரும் நமக்கு. சி நான் aggregate query without group by ஸோ அது என்ன சொல்றது, it's incomplete S Q L அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சரியா? ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, ஒரு அக்ரிகேட் ஃபங்க்ஷனோட நான் அக்ரிகேட் காலம் யூஸ் பண்ணால் அதுக்கு வந்து கம்பல்சரியாக குரூப் பை அப்படிங்கிற ஒரு கிளாஸை யூஸ் பண்ணி ஆகணும். இல்லைன்னா இது எரர் அடிக்கும். ஸோ இது எப்போதுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணுன்னா ரேட்டிங்கை பேஸ் பண்ணி, அதாவது ரேட்டிங்கை பேஸ் பண்ணி எனக்கு சம் கொடு, லென்த்தோட சம்மை கொடு அப்படின்னு கேட்குறோம். இந்த மாதிரி டைம்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா குரூப் பை அப்படிங்கிறது யூஸ் பண்ணிட்டு அதில் ரேட்டிங்கை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ரேட்டிங்கை மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது ஒரு ரேட்டிங்கை பேஸ் பண்ணி இப்போ பிஜியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஜியில் எத்தனை அந்த சம் லென்த்துக்கு இருக்கு, எவ்வளோ சம் இருக்குது அப்படிங்கிறது இது காமிச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு நீட்டாக இருக்கா? ஒவ்வொரு கேட்டகரி வைஸும், அதாவது ரேட்டிங்கிற ஒரு கேட்டகரி வைஸ் எவ்வளோ சம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ இந்த அக்ரிகேட் ஃபங்க்ஷன் நிறைய அனாலிட்டிக் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணுவீங்க, நல்லா நிறைய அனாலிட்டிக் பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா sum function எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தோம், எப்படி அது உங்களுக்கு எல்லா வேல்யூயும் சம் பண்ணி கொடுக்கு. இன்கேஸ் நம்ம வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஒரு கேட்டகரி வைஸாக, அதாவது ஒரு குரூப் வைஸாக நமக்கு ஒரு வேல்யூஸ் வேணும் அப்படின்னாலும் அதை அங்கே கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு எரர் த்ரோ பண்ணிச்சு. ஸோ அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா aggregate function aggregate function use பண்ணுறோம், அலாங் வித் ஒரு நான் அக்ரிகேட்டட் காலம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அப்போ வந்து குரூப் பை கம்பல்சரியாக மென்ஷன் பண்ணணும். அப்படி மென்ஷன் பண்ணாலும் ஒரு நான் அக்ரிகேட் காலம் அங்கே வந்து கண்டிப்பாக இது பண்ணிருக்கணும், மென்ஷன் பண்ணிருக்கணும். இல்லை அப்படின்னா அது எரர் த்ரோ பண்ணும். சரிங்களா? ஸோ இந்த மைண்ட் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இன்டர்வியூவில் கேட்டால் ஆன்சர் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஓகேவா? Okay, see you all, we will meet in another video.